நம்ம தோட்டத்தில் நம்ம ஆசை ஆசையாக வளர்க்குற செடிகளை பூச்சிகள்லாம் வந்து தாக்கும்போது ரொம்பவே கவலையாக இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா பூச்சிகளுமே செடிங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது இல்லை. ஏராளமான நன்மை செய்கிற பூச்சிகளும் இருக்கின்றன. ரசாயன பூச்சிக்கொல்லியெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த ரெண்டு வகையான பூச்சி இனமுமே அழிஞ்சிடும். இது சரியான முறை கிடையாது. இதனால் உணவு சங்கிலி பாதிக்கப்பட்டு வேறு விதமான தொல்லைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கிற பூச்சிகள் மட்டுமே இயற்கையான முறையில் விரட்டுகின்ற பூச்சி விரட்டி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் ஐந்திலை கரைசல். இயற்கை வேளாண் விஞ்ஞானியான நம்மாழ்வார் இது பற்றி தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கார். இந்த ஐந்திலை கரைசலை செய்கிறதுக்கு எது எதெல்லாம் தேவை, எப்படி செய்யணும், எப்படி பயன்படுத்தணும், எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்திலை கரைசலை செய்கிறதுக்கு ஆடு மாடு மேயாத தாவரங்கள் தான் பயன்படும். இந்த வகையான தாவரங்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். அதாவது முகந்து பார்த்தா வாசனை வர தாவரங்கள், ஒடிச்சா பால் வடிகிற தாவரங்கள், அடுத்தது கசப்புத்தன்மை மிக்க தாவரங்கள். இது எல்லாமே ஆடு மாடுகள்லாம் மேயாது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, முகந்து பார்த்தா வாசனை வர தாவரங்களில் துளசி, nochi, எலுமிச்சை, கற்பூரவல்லி, யூக்கலிப்டஸை சொல்லலாம். ஒடிச்சா பால் வடிகிற தாவரங்களில் பப்பாளி, எருக்கு, ஊமத்தை, காட்டாமணக்கு, சோற்றுக்கற்றாழை இதெல்லாம் சொல்லலாம். கசப்பு தன்மை மிக்க தாவரங்கள்னு பார்த்தோன்னா ஆடாதொடை, வேம்பு, பாகல், சீந்தில், அரளி இதெல்லாம் சொல்லலாம். இந்த செடிகளில் ஏதாவது அஞ்சு கண்டிப்பாக பல்வேறு பகுதிகளில் காணப்படும். உங்கள் பகுதியில் என்ன மாதிரி செடி இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. வாசனை வர்றது, பால் வடிகிறது, கசப்பு தன்மை மிக்கது அப்படின்னு மூணு வகையில் கண்டிப்பாக ஒன்று இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கசப்புத்தன்மை இருக்கிற செடிகளில் ஆடாத்தொடையும் வேம்பு எடுத்திருக்கேன். பால் வடிகிற செடிகளில் எருக்கும் ஊமத்தையும் எடுத்திருக்கேன். வாசனை வர்ற செடிகளில் கற்பூரவல்லியை எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளெல்லாம் ஃபெர்மெண்ட் பண்ணி ஐந்திலை கரைசல் தயாரிக்கிறதுக்கு தேவையான கோமியமும் ஒரு காலி பக்கெட்டும் எடுத்திருக்கேன்.
கோமியம் அந்த இலையெல்லாம் முழுகிற அளவுக்கு தேவைப்படும். நீங்கள் ஒரு பக்கெட்டில் போட்டு அது ஃபுல்லாக முழுக எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கோமியம் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா இலையையும் நான் நல்லா சின்னதாக, எவ்வளோ சின்னதாக முடியுமோ அவ்வளோ சின்னதாக வெட்டி எடுத்துக்கிறேன். காய், தண்டுங்க, காம்புங்க எல்லாத்தையுமே கூட வெட்டி அதோடு சேர்த்துக்கலாம். இலை மட்டும்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன காம்பெல்லாம் கூட அதோட வெட்டி சேர்த்துக்கலாம். வாய்ப்பு கிடச்சிதுனாக்கா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏதாவது உரல் கிடச்சதுனாலும் ஓகே, இல்லைன்னா இடித்து நல்லா கூழாக்கி சேர்க்க முடியும்னாலும் சேர்த்துக்கோங்க. இந்த ஐந்திலை கரைசலை தனியாக தான் பயன்படுத்தணும். இதோட வேறு எந்த ரசாயன பூச்சிக்கொல்லியும் கலந்து பயன்படுத்தக்கூடாது. பயிர்களில் நோய் தாக்கிறதுக்கு முன்னாடியே பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நான் வெட்டின எல்லா இலைகளையும் ஒரு பக்கெட்டில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோட நான் எடுத்து வச்சிருந்த கோமியத்தை கலக்கிறேன். எனக்கு முதல் முறை போதுமான கோமியம் கிடைக்கல. அதனால் அடுத்த நாள் திரும்பவும் ஒரு 2 லிட்டரு கோமியம் வாங்கி அதில் கலந்தேன். ஸோ இந்த மிக்ஸை நல்லா மூடி மேலே ஒரு துணி போட்டு நல்லா கட்டி வெயில் படாத இடத்துல வச்சுருங்க. இது ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஃபெர்மெண்ட் ஆகணும். இப்போ 15 நாள் ஆயிடுச்சு. ஃபெர்மெண்ட் பண்ணதை எடுத்து நான் நல்லா துணியில் வடிகட்டிட்டேன். இந்த ஃபெர்மெண்ட் பண்ணுற நேரத்தில் டைட்டாக மூடி வைக்கிறது நல்லது. ஏன்னா வெளியிலேருந்து ஈயெல்லாம் உள்ளே போய் முட்டையெல்லாம் இடிச்சுனாக்கா அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மூடி வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இதை நம்ம போதுமான கண்டெய்னரில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு 4 லிட்டர் ஐந்திலை கரைசல் கிடச்சிது. இதை நம்ம 6 மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். அடுத்ததாக இந்த கரைசலை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம். இது 1 லிட்டர் தண்ணிக்கு 100 ml ஐந்திலை கரைசல் ஊற்றணும். அதிகபட்சமாக 100 ml, அதாவது 1:10 அப்படின்ற ரேஷியோவில் கலக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணும்போது அடைப்படாமல் இருக்கிறதுக்கு நல்லா வடிகட்டினதை என்ஷூர் பண்ணிக்கோங்க. எனக்கு பாதிப்பு கொஞ்சம் கம்மி தான் அப்படின்றதுனால நான் 100 ml எடுக்காமல் கொஞ்சம் குறைவாக தான் எடுத்தேன். இது வெண்டை செடி, இது ஏற்கனவே போயிடுச்சு, இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமேன்ட்டு தெளித்தேன். அவரைக்கொடியில் அங்கங்கே காராமணி கொடியில் அங்கங்கே பூச்சி தாக்கியிருக்கு. அந்த பூச்சிங்க மேலே நிறைய எறும்பு ஏறுது. ஸோ இதெல்லாம் இது மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஐந்திலை கரைசலை 2 வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணுறது நல்லது. ஐந்திலை கரைசல் செய்கிறதுக்கு செலவே கிடையாது. எல்லாமே ரோடு ஓரத்தில் கிடைக்கும். தேவையான இலைகளை பறித்து இதை செய்ய முடியும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன். இது பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா இந்த லிங்கை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. என்னுடைய சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.